வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். பெண்களை தாய் குலம்னு தான் பொதுவா சொல்வார்கள் தனஞ்சயன். தாயை மதிக்கும் நீங்கள் தாய் குலத்தை வெறுப்பவராக இருக்க முடியாது என்றாள் சாரு. இது இப்போது தேவையில்லாத விவாதம் சாருலதா. அதுவும் உண்மைதான். எனக்கு தேவை நீங்கள் தான். நான் கிருஷ்ணனின் நண்பன், ஆனால் என்னுடைய காதலன். நான் உங்களை காதலிக்கவில்லை, அவன்தான் உங்களை காதலிக்கிறான் என்றான் தனா. நானும் அவரை காதலிக்கவில்லை, உங்களைத்தான், உங்களை மட்டும்தான் காதலிக்கிறேன். காதலுக்கும் எனக்கும் காத தூரமா? மீதி தூரத்தை நம்ம சேர்ந்தே கடக்கலாம். போகாத ஊருக்கு வழி தேடாதீங்க சாரு. நான் போக வேண்டிய ஊர் அது ஒன்றாக மட்டுமே இருக்கும்போது அந்த ஊருக்கு தானே நான் வழி கேட்பேன். இது வீண் பிடிவாதம் சாரு. இது மட்டும்தான் என் வாதம் என்றாள். முடிவாக நீங்கள் என்னதான் சொல்றீங்க? என் முதலும் முடிவும் நீங்கள் மட்டும்தான் சொல்கிறேன். தனஞ்சயன் பேச்சிழந்தான். அவளது அசையாத மன உறுதியைக் கண்டு மலைத்தான். என்ன மாதிரியான அன்பு பிடியுது என்று திகைத்தான். அப்படி என்னதான் என்னிடம் இருக்கிறது? எரிச்சலுடன் இந்த கேள்வியை கேட்டவனின் முகத்தை இரு முழங்கைகளையும் மேஜை மேல் ஊன்றி உள்ளங்கைகளில் முகத்தை தாங்கி ஊன்றி பார்த்தாள் சாருலதா. தங்களிடம் என்னதான் இல்லை தனஞ்சயன்? உங்களை காதலிக்கிறேன்னு சொல்கிற பெண்ணிடம் உங்கள் நண்பனின் குணத்தை உயர்த்தி உங்கள் குணத்தை தாழ்த்தி சொல்றீங்களே, இது ஒன்றிலேயே நீங்கள் உயர்ந்து விட்டீர்களே. ஏம்மா, உண்மையைத்தானே நான் சொன்னேன். அந்த உண்மை உங்களிடம் இருக்கிறது தனஞ்சயன். நான் யோக்கியன் இல்லைன்னு சொல்லவும் ஒரு மனதைரியம் வேண்டும். அது உங்களிடம் இருக்கிறது. என்னை பொறுத்த வரையில் நீங்க தான் யோகியன் என்றாள் சாரு. இவள் என்ன மாதிரியான பெண்? தனஞ்சயன் நாற்காலியில் சரிந்து அமர்ந்து கொண்டு அவளை பார்த்தான். உலகத்திலேயே நான் பொறுக்கின்னு சொல்றவனை கண்ணியவான் என்று கொண்டாடும் பிறவி நீங்களாகத்தான் இருக்க முடியும் சாருலதா. நீங்கள் மகாத்மா காந்தியின் சத்திய சோதனை புத்தகத்தை படித்ததில்லையா என்றாள் சாரு. ஏங்க, நானே குடிப்பேன் என்கிறேன், என்ன போய் காந்தியின் புத்தகத்தை படித்திருக்கீங்களான்னு கேட்டால் எப்படி? படித்ததில்லை. ஒரு தடவை படித்து பாருங்கள் தனா. இந்த நீதி போதனை எல்லாம் வேறு எங்காவது வைத்துக் கொள்ளுங்கள் சாருலதா, அதுதான் உத்தமம். எனக்கு அட்வைஸ் கேட்பதெல்லாம் சின்ன வயசுல இருந்தே அலர்ஜி. அட்வைஸ் பண்ணி முகம் மறித்து கொள்ளாமல் வேறு வேலை ஏதாவது இருந்தால் பாருங்கள். காந்தியின் சத்திய சோதனை புத்தகத்தில் நீதி போதனை தான் பண்ணியிருக்கிறார்னு யார் சொன்னது? அப்படியா? அவரே மகாத்மா, அவர் அதைத்தானே செய்வார் என்கின்ற அனுமானத்தில் சொன்னேன். இல்லை, சத்திய சோதனை என்பது அவருடைய சுயசரிதை. சின்ன வயதில் அவர் அசைவம் சாப்பிட்டிருக்கிறார். அது முதல் அவர் செய்த சின்ன சின்ன தவறுகள் வரை அத்தனையும் வெளிப்படையாய் தன் சுயசரிதையில் எழுதியிருக்கிறார். அதுதான் அவரின் மனதைரியம். அசைவம் சாப்பிட மனதைரியம் வேண்டுமா? அவனவன் அதை வகை வகையா வாங்கி சாப்பிடுறானுங்க. நீங்க இதை போய் பெரிதா பேச வந்துட்டீங்க சாரு. என்ன தனஞ்சயன் இது? நீங்களும் மத்தவங்க போல பேசினால் எப்படி? நான் ஊரோட ஒன்றி போகாதவன்னு பேர் வாங்கியவன். என்னை பத்தி தப்பு தப்பா புரிந்து வைத்திருப்பீங்களா?
சரி, அதை விடுங்க, காந்தி கதைக்கு வாங்க. ஏங்க உங்களுக்கே இது நல்லா இருக்கா? என் நண்பனின் காதல் கதையை சொல்ல வந்தவனை இழுத்து பிடித்து உட்கார வைத்து இப்படி பிளேடு போடுறீங்களே, காந்தி கதையெல்லாம் எனக்கு எதுக்குங்க என்றான் தனா. சாருலதா அவனை மௌனமாக முறைத்தாள். அவளின் பார்வையின் அனல் தாங்காதவனாய் தனஞ்சயன் இரண்டு கைகளையும் மேலே உயர்த்தி சமாதானத்திற்கு வந்தான். ஓகே ஓகே, இப்படி எரிப்பது போல் பார்க்காமல் இட்டு புட்டுன்னு காந்தி கதையை சொல்லி முடிங்க. அவர் பிராமணர் தனஞ்சயன். அதுவும் அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் பிராமணர்கள் அசைவம் என்கின்ற வார்த்தையை சொல்லக்கூட மாட்டாங்க. அவ்வளவு கட்டுப்பாடான காலகட்டத்தில் இவர் அசைவம் சாப்பிட்டதை துணிச்சலாக எழுதி ஒப்புக்கொண்டிருக்கிறார். நான் அதைத்தான் சொன்னேன். சோ என்னை மகாத்மா காந்தியுடன் இணை சேர்க்கிறீங்க. இல்லை, யாரும் யாருக்கும் இணையாக முடியாது. உங்களுக்கு இணை யாரும் இல்லை தனா. உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான் இணையாக முடியும். மகாத்மா வேறு, நீங்கள் வேறு. உண்மையை ஒப்புக்கொள்ளும் ஹீரோயிசம் அவரிடம் இருந்தது. அதே ஹீரோயிசம் உங்களிடமும் இருக்கிறது. நண்பனின் காதலை சொல்ல வந்தவனை அவள் கதாநாயகன் ஆக்கிவிட தனஞ்சயன் குழப்பத்துடன் எழுந்து கொண்டான். எனக்கு பதில் சொல்லாமல் எழுந்து விட்டீங்களே, வேறு என்ன செய்ய? இங்கேயே இலை போட்டு சாப்பிட உட்கார்ந்து விடவா? அதுவும் நல்ல ஐடியா தான். இது லஞ்ச் டைம். என் சாப்பாட்டை நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கொள்ளலாமா? பகிர்ந்து உண்டால் உங்களுக்கு வேண்டுமானால் பசியாரும். ஆனால் எனக்கு நீங்கள் கொடுக்கும் ஒரு கவலம் சோறெல்லாம் போதாது சாரு. நான் கேண்டீனுக்கு போகிறேன், நீங்க உங்க வேலையை பாருங்கள் என்றான். தனஞ்சயன் போன பின்னாலும் வெகு நேரம் சாருலதா சாப்பிடாமல் அப்படியே அமர்ந்திருந்தாள். அவள் மனம்பூராவும் தனஞ்சயன் வருகையும் அவனுடன் பேசிய பேச்சுக்களுமே நிறைந்திருந்தன. சாப்பிட மனமில்லாமலேயே வேலையை ஆரம்பித்து விட்டாள். அன்று இரவு கிருஷ்ணன் தனஞ்சயனிடம் சரியாக முகம் கொடுத்து பேசாமல் சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். அவனது விளக்கத்தை கவனிக்காமல் சாருலதா காதல் சொல்லிவிட்ட சஞ்சலத்தில் இருந்த தனஞ்சயன் வெகு நேரம் கழித்துதான் நண்பனின் மௌனத்தை உணர்ந்தான். கிருஷ்ணா, ஏண்டா உம்முன்னு இருக்க என்றான். நீ சாருலதாவிடம் இன்னைக்கு என்னை பத்தி பேசினியா தனா? தனஞ்சயன் குற்ற உணர்வுடன் ஆமாம் என்ற பாவனையில் தலையாட்டினான். உனக்கு எப்படிடா இது தெரியும்? சாருலதா இன்னைக்கு சாயங்காலம் என்னிடம் பேச வேண்டும் என்று சொன்னாள். நானும் அவள் சீட்டிற்கு போனேன்டா. தனஞ்சயன் உதட்டை கடித்து கொண்டு வேறு திக்கில் பார்த்தான். ஏண்டா இதை என்னிடம் நீ சொல்லவில்லை என்றான் கிருஷ்ணன். கிருஷ்ணா, சாருலதா உன்னைத்தான் காதலிக்கிறாளாமே. அதை விட்டு தொலடா. அவள் இப்படி சொல்வாள் என்று எனக்கு தெரிந்திருந்தால் அவள் இருக்கும் திசை பக்கமே தலை வைத்து படித்திருக்க மாட்டேன் என்றான் தனா. அவள் என்னிடம் மரியாதையாக அவளுடைய மறுப்பை சொன்னாடா. உங்கள் காதலை நேரடியா சொல்ல இரண்டு வருடமாய் நீங்கள் தயக்கம் காட்டினீங்க. ஆனால் அதை என்னிடம் வந்து சொல்ல ஒரு நொடி கூட தனஞ்சயன் தயக்கம் காட்டவில்லை. அவருடைய அந்த துணிச்சலைத்தான் நான் காதலிக்கிறேன்னு சொன்னாடா. அவள் எதையோ சொல்லிவிட்டு போகிறாள். வீணாய் நீ உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே என்றான் தனா. இல்ல தனா, நான் இப்போது ரொம்ப தெளிவா இருக்கேன். என் நண்பனை காதலிப்பவளை நான் எப்படிடா காதலிக்க முடியும்? என்னடா சொல்ற? நான் அவள் மேல் இருக்கும் காதலை விலக்கிக் கொள்கிறேன் தனா சொல்கிறேன்.
உன்னால் அது முடியுமாடா? கட்டாயம் முடியும். ஏன்னா என் எதிரில் நீ இருப்பியே. உன்னை பார்க்கும் போதெல்லாம் நீ சாருலதாவின் காதலன் என்ற நினைவுதான் என் நெஞ்சில் வரும். அப்புறம் எப்படிடா அவளை நான் நினைப்பேன்? கிருஷ்ணன் விலகி கொண்டான். தனஞ்சயன் ஆசுவாசமாய் உணர்ந்தான். அவன் மனதில் இருந்து குற்ற உணர்வு விலகி ஓடியது. சாருலதாவை பற்றிய சிந்தனை வந்தது. கொட்டுகிற தேள் என்று மற்றவர்கள் பயமுறுத்த அவள் அவனை கொம்புத்தேனாய் நினைத்து வாழ்ந்தாள். எவரும் தொட துணியாத அவன் மனதை எளிதாக தொட்டுச் சென்றாள். தனஞ்சயன் காதலில் விழுந்தான். எவருக்கும் கட்டுப்படாத முரட்டு காளையை அவன் அவளது அன்பில் கட்டுண்டு நின்றான். நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள்.